ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிந்துக்கோங்க. இந்த ஆண்டினுடைய ராசி பலனை ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ விருச்சிக ராசினியர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. உங்களுடைய ராசிக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய புதிய வருடம் எந்த மாதிரி ஒரு வருடமாக இருக்க போகுது, நன்மைகள் கிடைக்க போதா இல்லை பல தீமைகள் நடக்க போதா, அதே போல எந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும், உங்களுடைய கனவுகள் நிறைவேறுமா அப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலம் நீங்க முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே விருச்சிக ராசினியர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குரு, சனி, புதனுடைய ஆளுமை பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு விருப்பமான காரியங்கள் அனைத்துமே தடையின்றி நடக்கக்கூடிய ஆண்டாக அமையலாம். அதாவது உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எதுவா இருந்தாலும் அனைத்துமே இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமா நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு கழுத்தை நெரித்த பிரச்சனைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு துலங்கும். எதிர்பார்த்த எதிர்பாராத லாபங்களும் உங்களுக்கு ஏற்படும். அடிமை வேலையை உதறிவிட்டு சுயமாக தொழில் பண்ணுகின்ற வாய்ப்பு இந்த ஆண்டில் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும். புதிய தடத்தில் வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்ற நிலை விருச்சிக ராசினியர்களுக்கு உருவாகலாம். வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. ஆபரண சேர்க்கையும் உண்டாகலாம். மொத்தத்தில் பிறக்கக்கூடிய புதிய வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக நிச்சயமா உங்களுக்கு அமையலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த கிரக சஞ்சார பலன்கள் என்ன மாதிரி ஒரு சூழல அமைந்திருக்கு, என்னென்ன நன்மைகள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். முதல்ல சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் 2026ஆம் ஆண்டில் ஏற்படக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால இழுபறியாக இருந்த சொத்து வழக்கை சுமூகமாக முடித்து வைக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். தொழில்துறையில் சில உயர்வான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். நின்று போன காரியங்களை நீங்கள் நினைத்த மாதிரி நிச்சயமா முடித்து வைக்கலாம். கையில் பணம் தங்குகின்ற அளவுக்கு வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவது பண ரீதியா உங்களுக்கு எந்த வித கஷ்டமுமே இந்த ஆண்டு நிச்சயமா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். வரவுக்கேற்ற செலவுக்கேற்ற பணம் உங்க கையில் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கலாம். பண ரீதியாக விருச்சிக ராசினியர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இந்த ஆண்டு ஏற்படாது. அடுத்ததாக ராகு கேதுவோட சஞ்சாரத்தால் விருச்சிக ராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு 4ஆம் இடத்தில் நிற்கிறார். கேது 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சில நேரங்களில் குடும்பத்தில் மன நிம்மதி இதனால குறையலாம். உடல் ரீதியான பிரச்சனைகளும் அடிக்கடி ஏற்படும். அதே நேரத்தில் தொழிலுக்கு தேவையான உதவிகள் நண்பர்களால் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த ஆண்டு ராகு கேதுவோட சஞ்சாரத்தால் உங்களுக்கு பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். ஸோ இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டில் தைரியமாக புதிய தொழில் தடம் பதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிறக்கலாம். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்ததாக குரு பகவானுடைய சஞ்சாரத்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால நினைத்த காரியத்தை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. வியாபார ரீதியான வெளியூர் பயணங்களில் வெற்றி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது. அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து மிக முக்கியமான செய்திகள் வந்து சேரலாம். இந்த 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய லாபத்தையும் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு தருகின்ற ஆண்டாக நிச்சயமா இருக்க போகுது. திருமணம் நடக்கவில்லையே என்று கலக்கத்தோடு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு கல்யாண பிராப்தி உண்டாகலாம். சிலர் பார்த்தீங்கன்னா புதிய வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வழக்கு நல்ல முடிவுக்கு பெறலாம். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்க போகுது. வெளிவட்டார செல்வாக்கை உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. அடுத்ததாக சூரியனுடைய சஞ்சாரத்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ராசிகளிலும் சூரிய பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நிச்சயமா விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உறுதுணையாக நிற்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு எதிர்பாராத வரவுகள் உண்டாகலாம். தீர்க்காத கடன் பிரச்சனைகள் கண்டிப்பா தீர்ந்துவிடும். உங்களுக்கு எதிரான வழக்குகளில் சாதகமான தீர்ப்பை சூரியன் வாங்கி தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக நின்று நன்றாக ஒரு வளர்ச்சியை பெற்று தரலாம். லாபத்தை அதிகப்படுத்தி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தக்கூடிய வாய்ப்பை நீங்க பெறலாம். அரசு ஊழியர்களின் அந்தஸ்தை பார்க்கும் பொழுது நிச்சயமா இந்த ஆண்டு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா மக்களின் பாராட்டை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வகையில் உதவிகள் தடையில்லாமல் உங்களுக்கு வந்து சேரும். வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய முயற்சிகள் ஏதாவது செஞ்சீங்கன்னா வெற்றிகரமாக நிச்சயமா உங்களுக்கு நடக்கலாம். இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கை பாதை நிச்சயமா மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் பார்க்கும் பொழுது புதிய அத்தியாயம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிச்சயமா உண்டாகும். குடும்பம் ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த ஆண்டிற்கு சண்டை சச்சரவுகளால் சங்கடப்பட்டு கொண்டிருந்த குடும்பத்தில் அமைதி நிலவலாம். தம்பதியர் ஒருவருக்கொருவர் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய சூழலை பெறுவார்கள்.
ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். புதிய ஆடைகள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். திருமணம் பற்றி பார்க்கும் பொழுது தோஷம் என்று கூறி மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட இளம் பெண்மணிகளுக்கு திருமணம் இந்த ஆண்டில் நிச்சயமா நடக்கலாம். விருச்சிக ராசியிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த 2026ஆம் ஆண்டில் பார்க்கும் பொழுது அரசியல்வாதிகள் அதிக கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் மனதில் இடம் பிடிக்க நீங்க எந்த மாதிரி விஷயத்தை செய்யணுமோ அந்த விஷயங்களை இந்த ஆண்டு நிச்சயமா நீங்க செய்து பார்க்கலாம். இதனால வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரும். கலைத்துறையில இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு, சின்னத்திரை கலைஞர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். இது உங்களுடைய திறமைக்கு கிடைத்த ஒரு ஆண்டு அப்படின்னு கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நாம சொல்லலாம். விருச்சிக ராசி நேயர்களுடைய வியாபாரத்தை பார்க்கும் பொழுது வெளிநாட்டில் வியாபார ஒப்பந்தம் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். புதிய கார் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு கிடைக்கலாம்.
அடுத்ததாக விருச்சிக ராசியில விசாகம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய 2026இல் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விற்பனையில் லாபம் உங்களுக்கு நிச்சயமா அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையலாம். நெருக்கடிகள் அனைத்துமே நீங்கிடும். தேவைகள் தடையில்லாமல் உங்களுக்கு நடக்கலாம். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக அமையலாம். தொழிலில் எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு கிடைக்க போது தன லாபம் அதிகரிக்கும். நடக்குமா என்று கவலைப்பட்ட காரியம் கூட ஆச்சரியப்படுற அளவுக்கு கண்டிப்பா நடந்தேறும். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு மிகுந்த நல்ல மாற்றம் நிறைந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். இல்லத்தரசிகள் முன்னேற்றமான பலனை காணக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2026 உங்களுக்கு இருக்க போகுது. சில நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மறுமண பாக்கியம் கூட அமையலாம். மழலை செல்வம் சில நேயர்களுக்கு உண்டாகலாம். ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக விருச்சிக ராசியில அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பார்க்கும் பொழுது அதிக காற்று உங்கள் மீது வீசுகின்ற ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பழமொழிக்கு ஏற்றவாறு உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியத்தை உடனுக்குடன் முடிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். வெளி வட்டார செல்வாக்கு உங்கள் மீது நிச்சயமா அதிகரிக்கும். தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டாகி பண வரவு நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு நிச்சயமா உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு கேட்டதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு பொற்காலமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஆண்டில் கடன் தொல்லை நிச்சயமா நீங்கிடும். வரவிற்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வியாபாரத்தில் உங்களுடைய வேலை திறன் லாபத்தை கொண்டு வரலாம். தொழிலில் மிக சிறந்த வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. தொழில் துறையில் ஏற்பட்ட இடையூறுகள் நிச்சயமா நீங்கிடும். வெளிநாட்டு வர்த்தக வாய்ப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலில் திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். உங்களுடைய வேலை திறன் பணியிடத்தில் பாராட்டப்படக்கூடிய ஒரு இடத்தில் கண்டிப்பா மாறலாம். இதனால உங்களுக்கு நிறைய சலுகைகள் கூட கிடைக்க போகுது. அதாவது மதிப்பு உயரலாம், செல்வாக்கு அதிகரிக்கும், சிறந்த பலன் கைமேல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமா இருக்கலாம். பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா வேலை இடத்தில் உயர்ந்த மதிப்பு நிச்சயமா உண்டாகும். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது சில நேர்களுக்கு சளி தொல்லை தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். இதனால இந்த காலகட்டத்தில் குளிர்பானத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.